தோசைக்கு காலை தோசைக்கு தோசைக்கு தொட்டுக்க சட்டினி கடலை சட்டினி அது இல்லாட்டி போனா பட்டினி என் தர்ம பத்தினி. தோசைக்கு தொட்டுக்க இட்லி பொடியே தோசைக்கு தொட்டுக்க இட்லி பொடியே அது வேணானா ஊறுகாய் ரெடியே. சட்டினி அரைக்க மிக்ஸி ரிப்பேரே வீட்டில் மிக்ஸி ரிப்பேரே கடலை மாவு சாம்பாருமே செய்ய இயலா சூழ்நிலையே. கார அடை வேணா ஊற்றி தரவா கார அடை வேணா ஊற்றி தரவா நேற்று ஆட்டிய மாவு மீதி இருக்கே ஆளுக்கு ரெண்டு தோசை வரும் இதுல. ஆலமர ஆயா கடை இட்லி இருக்கே ஆலமர ஆயா கடை இட்லி இருக்கே வெறும் 10 ரூபாய்க்கு 4 இட்லி பார்சல் வாங்கி வரப்போறேன். சட்டினி சாம்பாரும் மீதியா அதுல கிடைக்குமே தோசைக்கு எல்லோரும் தொட்டுக்கிலாமே மூவருக்கும் காலை டிபன் வேலை முடியுமே. தோசைக்கு காலை தோசைக்கு தோசைக்கு தொட்டுக்க சட்டினி கடலை சட்டினி அது இல்லாட்டி போனா பட்டினி என் தர்ம பத்தினி.